வணக்கம் அன்பு மக்களே, இன்று உங்களுக்காக ஒரு நல்ல படைப்பு. கோவை திருச்சி சாலை, சிங்காநல்லூர் வழி, ESI hospital அருகில், ராபின் ஹைப்பர் மார்க்கெட் பின்புறம், 6 சென்ட் DTCP. இதன் சிறப்பு சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாப் அருகில் உள்ளது. KMCH hospital, airport மிக மிக அருகில். ரோபின் ஹைப்பர் மார்க்கெட் அதன் அருகிலேயே செல்லும் பொழுது இந்த இடம் அமைந்துள்ளது. இந்த இடத்தின் நீளம் 34 அடி, அகலம் 74 அடி, மேற்கு பார்த்த இடம். 23 அடி சாலையில் இந்த இடம் அமைந்துள்ளது. அவிநாசி ரோடு அருகில் உள்ளது. ஒரு சென்டின் விலை 28 லட்சம் தான் சொல்கின்றார்கள். நீங்கள் நேரடியாக பேசிக்கொள்ளலாம். வணக்கம்.